அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சமையல் அறை இருக்குது பார்த்தீங்களா. இந்த சமையல் அறை வந்து பெண்கள் வந்து ஒரு வீடு பார்க்க போகிறாங்க. பொதுவாக ஒரு வாடகையாக இருந்தாலும் சரி, போக்கியமாக இருந்தாலும் சரி, இல்லை சொந்தமாக வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, அது ஒரு ரூம் அல்லது ரெண்டு ரூம் இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு அவங்க போய் பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் தான் போய் பார்ப்பாங்க. பைப்பை திறந்து பார்ப்பாங்க. இந்த பைப்பை திறந்து பார்த்தோம் தண்ணி வருதான்னு பார்ப்பாங்க. நேராக பாத்ரூம் போவாங்க, தண்ணி திறந்து பார்ப்பாங்க. தண்ணி டேங்க் எங்கே இருக்குன்னு கேட்பாங்க. இந்த ரெண்டு விஷயம் பெண்கள் பிரதானமாக எல்லா இடங்கள்லையும் பண்ணுறது. நீங்கள் பாருங்கள், பார்த்தோன்னா ஆமாம் நானும் அப்படி தான் பண்ணியிருக்கேன். பெரிய வீட்டுக்கு போயிருப்பாங்க, மிகப்பெரிய வீடு, ஏழு பெட்ரூம் எட்டு பெட்ரூம் இருக்கும். நேராக உள்ளே போவாங்க, பைப்பை திறந்து பார்ப்பாங்க. காற்று வந்ததுன்னா விவேக் சார் படத்தில் சொல்கிற மாதிரி என்ன காற்று தான் வருது அப்படின்னுவாங்க. அப்போ இந்த சமையல் அறை அப்படிங்கிறது பெண்களுக்கு ரொம்பவுமே முக்கியமான ஒரு இடமாக இருக்குது. அந்த இடத்துல அன்னபூரணி வசிக்கிறா, அதுதான் உண்மை. அதாவது அன்னபூரணி இருக்கக்கூடிய இடம் நம்மளுடைய சமையலறை. நீங்கள் யார்ட்டையாவது கேட்டு பாருங்களேன், சமையல் வந்து எல்லாரும் எல்லா நேரமும் நீங்கள் ஒரே சமையலை டெய்லி பத்து நாள் பண்ணி பாருங்கள். பத்து நாள் பத்து விதமான டேஸ்ட் வந்து அதில் இருக்கும். ஏன் அதில் என்ன தப்பு வித்தியாசம் அப்படின்னு கேட்டால் சிம்பிள், நம்மளுடைய மூடு, நம்மளுடைய சிந்தனைக்கு ஏற்றாற்போல நம்மளுடைய சமையல் மாறும். அதே போன்று அந்த இடம், அந்த தண்ணீர், அங்கே வச்சிருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் கோயம்புத்தூரில் ரொம்ப ஃபேமஸான ஒரு கேட்ரிங் இருக்குது. என்னுடைய நண்பர் தான் மாதம்பட்டி ரங்கராஜன். அவர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பிரதமருடைய ஃபங்க்ஷன் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் அவர் கொண்டு போகும்போது தண்ணியை கூடவே கொண்டு போயிடுவார். இந்த கோயம்புத்தூர் சிறுவாணி தண்ணிக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குன்னு. அதே மாதிரி அங்கே சமைக்கக்கூடியவங்களுடைய அந்த மைண்டை ரொம்ப பீஸ்ஃபுல்லாக வச்சுப்பாங்க. அப்போது அந்த சமையல் அறை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ஆரோக்கியத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு இடம். அந்த சமையல் அறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெய்வம் வசிக்கக்கூடிய இடம். அந்த சமையல் அறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனதை சார்ந்த ஒரு இடம். இந்த மனம் நல்லா இருக்கும் பொழுது, அந்த உணவு நல்லா இருக்கும்போது ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உண்டா இல்லையா? எஸ். அப்போ இந்த இடம் ரொம்ப முக்கியமா இல்லையா? கண்டிப்பாக முக்கியம். ஒரு மனிதன் வந்து இன்றைக்கி நான் உட்காந்து நல்லா பேசின்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அப்போ மத்தியானம் நல்லா சாப்பிட்ருக்கேன்னு அர்த்தம், இல்லை காலையில் நல்லா சாப்பிட்ருக்கேன்னு அர்த்தம். இல்லை அப்படின்னா என்ன ரொம்ப டல்லாக இருக்கீங்க, இல்லை சாப்பிடல, இல்லை சாப்பிட்டது சரியாக ஜீர்ணிக்கலை அப்படின்னா கூட அப்படியே இப்படி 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 நலிஞ்சுட்டே இருப்போம். அப்போது ஒரு மனிதனுக்கு இந்த உணவுங்கிறது ரொம்ப பிரதானமாக இருந்துட்டுருக்கு. சில பேருக்கு அம்மா சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும். சில பேர் மனைவி, ஐயோ என் தங்க பண்ணால் நல்லாயிருக்கும், எங்கள் அக்கா பண்ணால் நல்லா இருக்கும், எங்கள் ஆத்துக்கார் பண்ணால் நல்லாயிருக்கும், இப்படியெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க.
அப்போ அவர்களுடைய சமையல் சிறக்குதுன்னா அவங்க வச்சுருக்கக்கூடிய அன்பு, அவர்கள் மன நிம்மதிக்கு அந்த இடம்தான் ரொம்ப முக்கியம். வெளியூர்லாம் போயிட்டு வருவோம், வீட்டுக்குள்ளே வந்தோன்னே ஒரு நிம்மதி வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், போய் முதல்ல அந்த பாலை காய்ச்சிட்டு அடுத்த வேலையை பார்ப்பண்ணுவா. இப்படி இந்த சமையல் அறையில் நம்ம என்னென்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிறத இன்றைக்கி கொஞ்சம் தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு காலையில் எந்திரிச்ச உடனே முதல்ல அந்த சமையல் அறையை சுத்தம் பண்ணி ஒரு சின்ன கோலம் போட்டு ஒரு சின்ன தீபத்தை அந்த இடத்துல ஏற்றணும். அன்னபூர்ணேஸ்வரியுடைய படம் டைல்ஸ்லேயோ அல்ல அந்த இடத்துலையோ வைக்கிறது ரொம்ப நல்லது. படி கமுத்தி வைக்கப்படாது எப்போவுமே. பால் கருகப்படாது, பால் பொங்கணும் எப்போவுமே. சில பேர் பொங்குறதுக்கு முன்னாடியே இறக்கி விட்டுருவா, அப்படி கிடையாது. பால் பொங்குற அப்படி மேலே பொங்கி வரணும். ஃபஸ்ட்டு காலையில் எந்திரிச்ச உடனே பால் காய்ச்சறது தான் ரொம்ப முக்கியம். பால் காய்ச்சிட்டியான்னு கேட்பா. அதனால தான் வீட்டில் ரொம்ப விசேஷமாக நம்ம வந்து பால் காய்ச்சிட்டு வீடு குடி போகவும். அப்போ அந்த பால் காய்ச்சறதுங்கிறது ரொம்பவுமே ஒரு பிரதானமான விஷயம். அந்த படி அப்படிங்கிறது பார்த்துட்டோம்னா அரிசி அளக்கக்கூடிய படி. அந்த காலத்தில் இந்த படி ரொம்ப பெருசாக வச்சுருப்பா. வீட்டில் வந்து படிக்கல் ரொம்ப முக்கியம், அம்மிக்கல் ரொம்ப முக்கியம், ஆட்டாங்கல் ரொம்ப முக்கியம். அப்படி அம்மி ஆட்டாங்கல் படிக்கல் இல்லாத வீடு, உலக்கை இல்லாத வீடு, அது வீடுன்னே எடுத்துக்க மாட்டா. ஏன்னா அந்த காலத்தில் அது ரொம்ப முக்கியம். அதை விட முக்கியம் முறம் இருக்கணும் வீட்டில். அந்த முறத்தை வந்து ரொம்ப மகத்துவமாக வச்சுட்டுருப்பா. கிரகண காலத்தில் கூட முறத்தை கமுத்தி போட்டுருவா. அதே மாதிரி இந்த ப இந்த உலக்கை அப்படி நிற்க வச்சுருப்பா. இந்த முறைகள்லாம் அந்த காலத்தில் இருந்துட்டுருக்கு. Because எல்லாமே ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு ஒரு தொடர்பு கொண்டதாக இருந்து கொண்டிருக்கு. நீங்கள் ஆட்டாங்கல்ல சும்மா அரைச்சி பாருங்கள், உடனே பெரியவங்க சொல்லுவாங்க வெறும் ஆட்டாங்கல்ல வெறும் அம்மிக்கல்ல வந்து அரைக்கப்படாதுன்னு சொல்லுவாள், வயிற்று வலி வரும்னுவா. இந்த மாதிரி அந்த காலத்தில் எல்லாமே ஒரு ஒரு விஷயத்தோட சொல்லியிருக்கிறத நம்ம வந்து பார்த்துருப்போம். அரைச்சு அதை சாப்பிட்றது அந்த சமையலுக்குன்னே ஒரு சிறப்பு இருக்குது. இன்றைக்கும் நிறைய ஹோட்டல்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த பழக்க வழக்கத்தை அப்படியே கொண்டு வந்திருப்பாள். அந்த சுவை, செட்டிநாட்டில் இருக்கக்கூடிய சுவை, கொங்கு நாட்டில் இருக்கக்கூடிய சுவை, இப்படி ஒவ்வொரு இடங்கள், ஆந்திரா சமையலுக்கு ஒரு சுவை, கர்நாடக சமையலுக்கும் கேரளா சமையலும், இப்படி ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு சுவை நிறைந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய பண்டைய காலத்தில் இருக்கக்கூடிய முறை. இதை தெய்வத்தினுடன் கலந்து பக்தியுடன் கலந்து நீங்கள் வந்து பண்ணுவாங்க. ஒரு சமையல்காரங்க சமையல் பண்ணுறாங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கற்பூரம் ஏற்றி நமஸ்காரம் பண்ணி நல்லா பக்தியாக ஸ்ரத்தையாக கும்பிட்டு தான் அதை பண்ணுவாள். ஏன்னா அதுக்கு அவ்வளோ முக்கியம். நீங்கள் மைக்கேல் மதன காமராஜனில் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து உள்ளே போகும்போது சொல்லுவாள், இந்த மீன் வந்து உள்ளே விழுந்துடும்.
ஐயோ இன்னும் விழுந்துருத்தே அப்படின்னுவார், நீந்துறது அப்படின்னுவார். அதை அதுக்கு முன்னாடி கற்பூரத்தை ஏற்றி வணங்கி வேண்டி அதுக்கப்புறம் தான் எனக்குன்னு ஒரு பேர் இருக்குது, அது கட்டப்படாது அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி டெல்லி கணேஷ் சார் அதை சொல்லுவார். அந்த சமையல் அறைக்கு அவ்வளோ மகத்துவங்கள் உண்டு. அதனால தான் பெண்கள் வீட்டில் கார்த்தால ஃபஸ்ட்டு பால் காய்ச்சுற வழக்கம், அதுக்கப்புறம் சர்க்கரை போட்டு இந்த பால் குடிக்கணும். அடுத்தது பார்த்துட்டேன் அப்படின்னா சுவாமிக்கு சில பேர் நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவா. அதுக்கப்புறம் சாதம் வைப்பா. இந்த சாதம் பருப்பு வைப்பா, அது ரொம்ப விசேஷம். வீட்டில் எப்பவுமே தயிர் சமையல் அறையில் எப்போவுமே இன்றைக்கி கடையில் வாங்கி சாப்பிட்றா, தயவு செய்து அதை போடாதீங்க. வீட்டில் வந்து தயிரை வந்து உரை ஊற்றி தயிர் முதல்ல ரொம்ப முக்கியம். வீட்டில் மகாலட்சுமி அப்போ தான் கடாட்சம் கட இருந்துன்னு இருக்கும். வீட்டில் நெய் இருக்கணும், நெய் ரொம்ப முக்கியம். படிக்கல் இருக்கணும். உப்பு தீரப்படாது. சொல்லுவார் சொல்லுவா உப்பு நிறைஞ்சிருக்குன்னுவா, கம்மியாகிட்டு இருக்கும்போது நிறைஞ்சிருக்குன்னுவா, இல்லைன்னு சொல்லவே மாட்டா. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். உப்பு ரொம்ப முக்கியம், பருப்பு ரொம்ப முக்கியம், இந்த தானியங்கள் ரொம்ப முக்கியம். அரிசி தீர்ந்துச்சுன்னு சொல்ல மாட்டா, அரிசி நிறைஞ்சிருக்குன்னு சொல்லுவா. இப்படி அரிசியை வந்து சில பேரை மூட்டையில் வைப்பா, அப்படி கிடையாது. அரிசிக்குன்னு பக்கெட் வச்சு அதுக்குள்ளே போட்டு அதை மூடி வைப்பா. அப்படி இல்லைன்னா அந்த மூட்டையோடு எடுத்து பக்கெட்டுக்குள்ளே இறக்கி வச்சுடுவா. ரொம்ப முக்கியம். மஞ்சத்தூள் ரொம்ப முக்கியம். வீட்டில் வந்து மருத்துவ குணம் கொண்டது. மஞ்சத்தூள் இல்லைன்னா அந்த சாம்பார் கிடையாது, மஞ்சத்தூள் இல்லைன்னா ரசம் கிடையாது. நம்ம இந்தியர்களுடைய பழக்கம் பாருங்கள், அது உடம்புக்கு ரொம்ப முக்கியம். அப்படி திருமூலர் சொன்ன மாதிரி திப்பிலி, திருமூலர் சொன்ன மாதிரி சுக்கு, சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணிய சுவாமிக்கு மிஞ்சின கடவுளும் இல்லை அப்படின்னு, கடவுளும் இல்லைன்னு. அந்த மாதிரி மருத்துவத்துக்கு ரொம்ப முக்கியம். சுக்கு வீட்டில் இருக்கணும். இப்படி மருத்துவ குணமுடைய எல்லா விஷயங்களும் அந்த சமையல் அறையில் வச்சுருக்கிறத வழக்கங்கள் இருப்பா. சில பேர் வீட்டில் அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே மெஸ்ஸாக இருக்கும். மெஸ்ஸுனா அப்படியே போட்டது போட்டபடி அப்படியே இருந்துன்னு இருக்கும். சமையல் அறையிலேயே சாப்பிடுவா சில பேர். That's not good. சமையல் அறையில் சாப்பிடக்கூடாது. அப்படியே சாப்பிட்டா கூட கீழே உட்காந்து தான் சாப்பிட்ணும், நின்றுட்டு சாப்பிடக்கூடாது. வயிற்றுல இறங்காதுன்னு சொல்லுவாள், உடம்புக்கு ஆகாதுன்னு சொல்லுவாள். நடந்துட்டே சாப்பிடக்கூடாது. சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணி நிறையா குடிக்கக்கூடாது. சமையல் அறையில் இருக்கக்கூடிய அடுப்பில் இருக்கக்கூடியது நெருப்பு கிடையாது, அக்னி பகவான் தான். அந்த இடத்துல ஒரு விளக்கேற்றி அதுக்கப்புறம் தான் தினந்தோறும். அதே மாதிரி சந்தி வேலையில் சுவாமிக்கு விளக்கேற்றணுன்னா அடுக்கலையிலையும் ஒரு விளக்கேற்றிடணும். ரொம்ப முக்கியமான உங்களுடைய பாட்டி உங்களுடைய பெரியவர்கள்லாம் இதை கடைபிடிச்சிருப்பா. ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு வீட்டில் இண்டக்ஷன் ஸ்டவ் தான் சார் இருக்குது, பரவாயில்ல, பக்கத்துலேயே ஒரு தீபம் ஏற்றி வைக்கிறது தப்பு கிடையாது. நான் வெளிநாட்டில் போனோடனே இந்த கடைபிடிச்சேன்.
நான் வெளிநாட்டுக்கு போகும்பொழுது நான் தனியாக சமையல் எல்லாமே அங்கே இருக்கும். அப்போவும் அந்த எல்லாம் இண்டக்ஷன் ஸ்டவ்வும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குக்கர்லாம் இந்த கரண்ட்டில் வைக்கிறது தான் இருந்துருக்கும். அப்பவும் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சேன், ஊதுபத்தி ஏற்றி வச்சேன். இந்த வழக்கத்தை நம்ம எப்போ கொள்கிறோமோ நிச்சயம் நமக்கு ஒரு பெரிய ஆரோக்கியம் கூடி வரும். சமையல் அறையில் சில பேர் தலை சீவுவா, அது பண்ணக்கூடாது. சமையல் அறையில் உட்காந்து மற்றவாளை பற்றி காசிப்ஸ் பேசப்படாது. சமையல் அறையில் உட்காந்து திட்டப்படாது. சமையல் அறையில் உட்காந்து விளையாடப்படாது. அம்மா சொல்லுவா, என்ன கொதிச்சுன்னு இருக்கு பக்கத்தில் வராத, சுடுதண்ணி கொதிச்சுன்னு இருக்கு பக்கத்தில் வராதுன்னுவா. அப்போ சமையல் அறையில் விளையாட்டு ஆகாது. சமையல் அறையில் நம்ம வந்து திட்டப்படாது. சமையல் அறையில் உட்காந்து முடி பின்னப்படாது. சமையல் அறையில் முடி சீவப்படாது. சமையல் அறையில் சுத்தபத்தமாக வைத்து கொண்டிருக்க வேண்டும். சமையல் அறையில் நம்ம பேசும்பொழுது கவனமாக இருக்க வேண்டும். தெய்வத்துக்கு பிரசாதம் பண்ணக்கூடிய இடமும் அதுதான், நமக்கு சாதம் பண்ணக்கூடிய இடமும் அதுதான். அப்போ எப்படி பிரசாதம் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் சாதமும். ரொம்பவுமே பக்தி ஸ்ரத்தையோடு நம்ம எப்போ நம்ம வச்சுக்கிறோமோ அந்த இடத்துல நமக்கு ஆரோக்கியம் கூடிய வரும். வாழ்க்கையில் எல்லா விதமான சுபீட்சமும் நிறைஞ்சிருக்குங்கிறதுல சந்தேகம் கிடையாது. இன்றைக்கி நம்ம பார்த்தது ஒரு சமையல் அறை ஒரு மனிதனுக்கு எவ்வளோ ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல தெய்வம் வாழ்கிற அந்த தெய்வம் வந்து குடிகொள்ளக்கூடிய இடம். அது வந்து சமையல் பண்ணுறவாளுக்கும் சாப்பிட்றவாளுக்கும் வீட்டில் இருக்கிறவாளுக்கும் நிம்மதி சேர்க்கக்கூடிய. அதனால தான் மூலையில் அக்னி மூலையில் சமையலறை வைக்கிறா. கெஸ்ட்டு கிச்சனாக இருந்ததுன்னா அது வந்து வாயு மூலையில் வைக்கக்கூடிய வழக்கம் வாஸ்து ரீதியாக கூட இருக்குது. சமையல் அறைக்கு போய் எதுக்கு சார் வாஸ்துன்னு கேட்கறது இல்லை, அதுக்கும் வாஸ்து ரீதியாக ரொம்ப முக்கியத்துவத்தை கொடுத்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி மகத்துவம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இந்த இடத்துல நாம் இப்படி வச்சுக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. இதை தவிர இன்னொரு மூணே பாயிண்ட் நான் சொல்கிறேன், அதை நல்லா கவனிச்சுக்கோங்க. சமையலறை உங்களுக்கு நின்று சமைக்கிறது கிழக்க பார்த்து இருக்கணும். அந்த சிங்க்கு வச்சு கழுவுறது தெற்க பார்த்து நின்று கழுவணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சப்போஸ் நீங்கள் வாயு மூலையில் நார்த் வெஸ்ட்டில் வந்து உங்களுடைய சமையல் இருந்துருக்கு அப்படின்னா வடக்க பார்த்து சமைக்கலாம். அது மாதிரி கிழக்க பார்த்து நின்று சமைக்கிறது விசேஷமான பலன்களை கொடுக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள்.